வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம். மாங்காட்டு காமாட்சியாய் காக்கும் குருவிற்கு மஞ்சள் நிறத்தில் வளை சாற்றுவோம். மாங்காட்டு காமாட்சியாய் காக்கும் குருவிற்கு மஞ்சள் நிறத்தில் வளை சாற்றுவோம். பாங்குடன் பக்தர்களை காக்கும் பரமேஸ்வரி பச்சை நிறத்தில் வளை சாற்றுவோம். பாங்குடன் பக்தர்களை காக்கும் பரமேஸ்வரிக்கு பச்சை நிறத்தில் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம். சித்தம் நிறைந்த சிவகாமி அன்னைக்கு சிவப்பு நிறத்தில் வளை சாற்றுவோம். சித்தம் நிறைந்த சிவகாமி அன்னைக்கு சிவப்பு நிறத்தில் வளை சாற்றுவோம். நித்தம் நெஞ்சில் அமரும் நீலாயதாட்சிக்கு நீல நிறத்தில் வளை சாற்றுவோம். நித்தம் நெஞ்சில் அமர் நீலாயதாட்சிக்கு நீல நிறத்தில் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம். கர்ப்பம் காக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகைக்கு கரும்பச்சை நிறத்தில் வளை சாற்றுவோம். கர்ப்பம் காக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகைக்கு கரும்பச்சை நிறத்தில் வளை சாற்றுவோம். கண் திருஷ்டி போக்கும் கருமாரி அன்னைக்கு கருநீல நிறத்தில் வளை சாற்றுவோம். கண் திருஷ்டி போக்கும் கருமாரி அன்னைக்கு கருநீல நிறத்தில் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம் வளை சாற்றுவோம். வேதாந்த நாயகிக்கு நல்ல வெண் சங்கு நிறத்தில் வளை சாற்றுவோம். வேத வேதாந்த நாயகிக்கு நல்ல வெண் சங்கு நிறத்தில் வளை சாற்றுவோம். வேத வேதாந்த நாயகிக்கு நல்ல வெண் சங்கு நிறத்தில் வளை சாற்றுவோம். வேத வேதாந்த நாயகிக்கு நன்னும் வெண்ணிறத்தில் வளை சாற்றுவோம். நான் மறை போற்றும் நடமாடும் தெய்வத்திற்கு ஆ ஆ நான்மறை போற்றும் நடமாடும் தெய்வத்திற்கு நல்மூத்து பவளத்தில் வளை சாற்றுவோம். நான்மறை போற்றும் நடமாடும் தெய்வத்திற்கு நல்மூத்து பவளத்தில் வளை சாற்றுவோம். வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம். குருவிற்கு வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம், அன்னைக்கு வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம், வளை சாற்றுவோம்.